திருப்புகழ் 462. திருடிகள் இணக்கிச் சம்பளம் பறி நடுவிகள் மயக்கிச் சங்க முங்கிகள் சிதடிகள் முலை கச்சு உம்பல் கண்டிகள் சதிகாரர் செவிடிகள் மதப்பட்டு உங்கு குண்டிகள் அசடிகள் பிணக்கிட்டும் புரம்பிகள் செழுமிகள் அழைத்து இச்சம் கொளும் செயற் வெகு மோகக் குருடிகள் நகைத்து இட்டம் புலம்புகள் உதடிகள் கணக்கிட்டும் பிணங்கிகள் குசலிகள் மறுத்திட்டும் கொடும் குணர் விழியாலே கொழுவிகள் மினுக்குச் சங்கு இறங்கிகள் நடனமும் நடித்திட்டொங்கு சண்டிகள் குணமதில் முழு சுத்த சங்கிய சங்கிகள் உறவாமோ முழு சுத்த அசங்கிய சங்கிகள் உறவாமோ.
இருடியர் இனத்து உற்று உம் பதம் கொளும் மறையவன் நிலத்தொக்கும் சுகம் பெறும் இமையவர் இனக்கட்டும் குலைந்திட வரு சூரர் இபமொடு வெதித்த சிங்கமும் பல இரதமொடு எதத்திக்கும் பிளந்திட இவுளி இரதத்து உற்று அங்கம் மங்கிட விடும் வேலா.
அரிகரி உரித்திட்டு அங்கசன் புறம் எரிதர நகைத்துப் பங்கையன் சிரம் அளவொடும் அறுத்து பண்டு அணிந்தவர் அருள் கோனே. அமரர்தம் மகட்கு இட்டம் புரிந்து நல் குறவர்தம் மகட் பக்கம் சிறந்துற அழகிய திருச்சிற்றம்பலம் புகு பெருமாளே. அமரர்தம் மகட்கு இட்டம் புரிந்து நல் குறவர்தம் மகள் பக்கம் சிறந்து உற அழகிய திருச்சிற்றம்பலம் புகு பெருமாளே. துறவியர் கூட்டமும் பதவியில் இருக்கும் நான்முகன் படைத்த மண்ணுலகத்தில் உள்ள கூட்டமும் இன்பம் அனுபவித்திருந்த தேவர்களின் கூட்டமும் ஆகிய எல்லாம் நிலை குலைய வந்த அசுரர்கள் யானைகளுடன் பேதம் கொண்ட பகை உடைய சிங்கங்களும் அச்சிங்கங்கள் பூட்டப்பட்ட தேர்களும் எந்த திக்கிலும் பிளவுபட்டு அழிய தேர்களில் பூட்டப்பட்ட குதிரைகள் உடல் அழிவை அடைந்து அழிய செலுத்திய வேலை உடையவனே. நரசிம்மத்தையும் யானையையும் தோலுரித்து காமனும் திரிபுரங்களும் எரிபட்டு அழியுமாறு நகைத்து நான்முகனின் தலை ஓர் அளவோடும் அறுத்து முன் காலத்தில் பிரம்ம கபாலத்தை அணிந்த சிவபெருமான் இன்றருளிய தலைவனே. தேவரின் மகளான தேவசேனையிடம் விருப்பத்தை காட்டி நல் குறவரின் மகள் வள்ளி உன் வலப்பாகத்தில் சிறப்பாக வீற்றிருக்க அழகிய தில்லை பொன்னம்பலத்தில் புகுந்து வீற்றிருக்கும் பெருமாளே. விலைமகளிர் திருடிகள். தம்மிடம் வந்தவரை தம் விருப்பப்படி பொருள் பறிக்கின்ற நீதி உடையவர்கள். பொருள் பறிக்கின்ற நீதி உடையவர்கள். வஞ்ச புகழ்ச்சி அணி. மயங்கச் செய்து புணர்பவர்கள், அறிவில்லாதவர்கள், கச்சை அணிந்த கொங்கையான யானையை கொண்டவர்கள், கடிந்து பேசும் பேச்சை உடையவர்கள், வஞ்சனை உள்ளம் கொண்டவர்கள், தாம் மேற்கொண்ட செயல் நிறைவேறுதல் பொருட்டாக செவிடாயிருப்பவர்கள், செருக்கு கொண்டு ஓங்கார ஒலியை எழுப்பும் குண்டர்கள், முட்டாள்கள், ஊடல் கொள்ளும் இயல்பினர்கள், அதனால் தம் குல ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், அழகுடையவர்கள், வருபவர்களை அழைத்து தம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளும் செயல் திறத்தை உடையவர்கள், மிக்க ஆசை கொண்ட குருடிகள், சிரித்தபடியே தம் விருப்பத்தை அடிக்கடி வெளியிடும் கள்ளுண்ட உதட்டை உடையவர்கள், தாம் பெற்ற பணத்தை கணக்கிட்டு பிணக்கம் கொள்பவர்கள், தந்திரவாதிகள், மருந்தை வைத்து மயக்கும் கொடிய குணமுடையவர்கள், கண் பார்வையாலேயே தம்மை ஆடவரிடம் இழுத்து கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தவர்கள், துலக்கப்பட்ட வளையலின் ஒலியை உடையவர்கள், நடனமாடி விளங்கி ஓங்கும் பிடிவாத குணத்தை உடையவர்கள், முழு குணமும் சுத்த அவலட்சணமான தொடர்பு உடையவர்கள். அத்தகைய விலைமங்கையரின் தொடர்பு நமக்கு ஆகுமோ? ஆகாது என்றவாறு மாதர் வலையில் சிக்காமல் நின் திருவடியை எண்ணித் துதிக்கும் வரத்தை அருள்வாயாக என்று வேண்டியவாறு.